ஏனுங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? திருப்பூரில் தொழிலே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் 1 கோடி ரூபாய் ஃப்ரீயாக தராங்களாமா. எதுக்குங்கிறீங்க? இந்த நெப்பு 2020ல் கிந்தின்னு இருந்து போச்சுன்னா 1 கோடி ரூபாய் பணத்தை தராங்களாமா. ஆட இந்த வெள்ளை பேப்பரில் நெப்பு 2020ன்னு நான் தான் எழுதுனேன். இது டாக்குமெண்ட் எல்லாம் கிடையாது, ஏதோ உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் எழுதி வச்சதாக. இந்த நெப்பில் ஹிந்தின்னு இருந்துருச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா 1 கோடி ரூபாய் பணத்தை தரேன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பூர்காரங்க 99 லேக்ஸ் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அர்ஜுன் சம்பத்தனா அன்னைக்கே 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிப்பட்டாரா? அதையும் சேர்த்து தான் 1 கோடின்னு சொன்னனுங்க. ஏனப்பு 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்கிறாங்க, நம்ம ஏன் அதை விட்டு வைக்கணும், முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு நானும் எடுத்து நெப்பை திருப்பி திருப்பி நெப்பு நெப்புன்னு நெப்பி பார்த்துனுங்க. மெய்யாலுமேங்க ஹிந்தின்னு ஒரு வார்த்தை அதில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே ஹிந்தியில் தான் எழுதி வச்சுருக்காங்க. ஏனுங்க இந்த டாக்குமெண்ட்டே ஹிந்தியில் இருக்குது, இது ஹிந்தி இல்லைன்னு சொல்கிறீங்களாக்கு? ஒன்றும் புரியலையே. உடனே நீங்கள் தமிழில் வச்சியா, ஹிந்தியில் வச்சியா, அதில் வச்சியா, இதில் வச்சியான்னு கேட்பீங்க. எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. அவிய எதில் எழுதுனாவ அதுதானே நமக்கு கேள்வி. neweducationpolicy2020. நானும் மலையாளத்தில் படித்து போட்டு அங்கே போனேனுங்க. அங்கே போய் பார்த்தா சல்சீவன்கிறாங்க. சல்சீவனுங்கிறது மலையாளமா அப்படின்னு கேட்டால் இல்லையா ஹிந்தி அப்படிங்கிறாங்க. பிரதான் மந்திரி ஆவாஜ் யோஜனா அப்படின்னா தெலுங்கா அப்படின்னு கேட்டனுங்க. அட கேரங்க முடிச்சாலே இது ஹிந்தி, இது தெலுங்கான்னு கேட்குற, நீ என்னத்தை படிச்சு கிழிச்ச அப்படின்னு என்ன பார்த்து கேட்குறாங்க. நீ என்ன மூணாவது மொழியா தெலுங்கு எடுத்து படிச்சியாக்கு? கூறுகட்டவ அதை எதுக்கு எடுத்து படிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்னத்தை எடுத்து படித்தாலும் எல்லாம் ஹிந்தியில தான் வருது, அப்போ நீ ஹிந்தி எடுத்து படித்தா என்ன அப்படின்னு கேட்டாங்களா? நானும் சரி நம்ம ஒடியா படிச்சுட்டு போவோம்னு ஒடியாவை படிச்சுட்டு போனால் அங்கே கேஸ் கனெக்ஷனுங்கிறதுக்கு ஹிந்தியில் சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஹிந்தியிலேயே சொல்கிறாங்க. ஏனப்பா நீ எதை வேணா படி, நாங்கள் ஹிந்தியில் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் அதில் ஹிந்தினே எழுதி போட்டு போயிருக்கலாம். சரி சரி, ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எடுத்து போட்டீங்க. ஆனால் இது ஹிந்தி திணிப்பு இல்லைங்க, ஹிந்தி திணிப்பு இல்லை, இது மூணாவது மொழி திணிப்பு தான் அப்படித்தான் சொல்ல வரீங்க. ஆட நீ என்னத்தை விருப்பப்பட்டாலும் உன்னோட பிரியத்துக்காக தான் நாங்கள் இத்தனை வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நம்ம ஊரில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குதே, அது பேர் என்ன? கேந்திரிய வித்யாலயா. பாருங்க, இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்கிறாங்க கேந்திரிய வித்யாலயான்னு. கேந்திர வித்யாலயாங்கிறது தெலுங்கா, மலையாளமா, கன்னடமா, இல்லை என்ன மொழி அப்படின்னு கேட்டால் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேந்திர வித்யாலயான்னு ஹிந்தியில் பேர் அப்படி வச்சுருக்காங்களாமா. பாருங்க, ஸ்கூலு பேரே அப்படி வச்சுருக்காங்க. அவிய தான் சொல்கிறாங்க, ஸ்கூலு வேறு எந்த மொழியில் இருந்தால் உனக்கு என்ன, நீ உனக்கு பிடிச்ச எது வேணால் படிக்கலாம். இது என்ன சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியறது இல்லைங்க. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லி வைக்கிறேனுங்க. நேற்றுங்க மேகோட்டில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போனேனுங்களா. எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு வீட்லேயே அதை தானே சாப்பிட்றோம், புதுசாக ஏதாவது சாப்பிடுவோன்னு போனேனுங்க. அட வீட்டில் நான் சொன்னேனுங்க, இந்த மாதிரி நான் ஹோட்டலுக்கு போகிறேன், இந்த மாதிரி எதாவது புதுசாக சாப்பிட்லான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவையெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ எந்த ஹோட்டலுக்கு போனாலும் புதுசாக சாப்பிடணுன்னா பரோட்டாவை தவிர வேற எதையும் நீங்க முடியாது, வேற ஒன்றும் அங்கே இல்லமனே அப்படின்னாங்க. நீங்கள் என்ன பேசுறீங்க? நம்ம தான் அந்த ஊருக்கு போனால் பிரியப்பட்ட, நம்ம தான் ஹோட்டலுக்கெல்லாம் போனால் பிரியப்பட்டதெல்லாம் சாப்பிட்லாம் தானே எல்லாரும் சொல்கிறாங்க. ஆடு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க ஓவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனேனுங்களா. ஆட போய் உட்காந்துனுங்க, கொடுத்தாங்க பாருங்க மெனுக்காடு, இத்த தண்டி இருக்குதுங்க. இது நெப்பு 2020 அந்த மாதிரி தான் அவியலும் கொடுத்தாங்க. மேடம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்களா. மனசு அப்படியே பூரிச்சு போச்சுங்க. மனசு குளு குளு குளுன்னு ஆகி திரும்பி ஆட்டை பார்த்து கேட்டுனுங்க, பாரு என்ன கேட்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க தெரியுதா அப்படின்னு சொல்லணுங்க. என்ன வேணா சாப்பிடுன்னு சொல்கிறாங்களா. சரி எனக்கு ஒரு பிரியாணி கொடுப்பு அப்படின்னு சொன்னனுங்க. பிரியாணி மாஸ்டர் இல்லைங்க, அதனால் பிரியாணி இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி மாஸ்டர் இல்லைன்னா பிரியாணி கொடுக்க முடியாது, சரி பரவாயில்ல அப்படின்னு. சரி நீங்கள் செஸ்வான் நூடுல்ஸோடு கொடுங்கோன்னு சொன்னானுங்க. செஸ்வான் நூடுல்ஸ் போடுறதுக்கு செஃப் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி செஃப் இல்லைன்னா எப்படி அந்த நூடுல்ஸ் போட முடியும்? ஆனால் சரி பரவாயில்ல அதை விடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டேனுங்க. சரிங்க நீங்கள் ஒரு வெஜ்ஜு புலாவ் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னானுங்க. வெஜ்ஜு புலாவ் வைக்கிறவர் வேலைக்கு வரலீங்க, அதனால் வெஜ்ஜு புலாவ் இல்லைங்க அப்படின்னு சொன்னார். ஆமாம்மா கரெக்டு தான், வெஜ்ஜு புலாவ் வைக்கிறவர் வரலைன்னா அப்புறம் ஒரு நாள் பாவம் அவர் லீவ் எடுக்கணும்ல அப்படின்னு அது வேண்டான்னு அடுத்து கேட்கறதுக்கு மெனு கார்டை பார்த்தனுங்க. அப்படிங்களா கண்ணு. அடுத்தது சரி ஒரு பெப்பர் கிரில்லு கிடைக்குமா அப்படின்னு கேட்டனுங்க. ஏனுங்க இந்த பெப்பர் கிரில் பண்ணுறவனுக்கு பேதிங்க, அதனால இன்னைக்கு பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரி பேதி எல்லாத்துக்கும் வர்றது தானே, ஊத்தால போகிறது யாருக்கு வராத பிரச்சனை, சரி பரவாயில்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லி போட்டேனுங்க. அண்ணே நாம் எதை கேட்டாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்லி போடுறீங்க, ஆனால் என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டனுங்க. அட உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேட்கலாமுங்க, அதுக்கு தானே நாங்கள் இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு திறந்து வச்சுருக்குறோம். ஆனால் இங்கே பரோட்டா மட்டும்தாங்க கிடைக்கும். அப்போன்னு பார்த்து மேனு டைமிங் காமெடி ஒன்று வந்துருச்சுங்க. திரும்பி பார்த்தா பூரா திருப்பூர்காரங்களா உட்காந்துருக்காங்க. ஆட உங்களோட 1 கோடி இப்படியாடா போகணும்னு வருத்தமாக போச்சுங்க. கிளம்பி வரும்போது ஐயன் சொன்னார், பரோட்டாவை தவிர ஒன்றும் இருக்காது போ போ அப்படின்னு.
நான் கேட்டேனா? வந்து பார்த்தா அது மட்டும்தான் இருக்குது. ஏனுங்க திருப்பூர்காரரே, இந்த பேதியில் போன அந்த பெப்பர் சிக்கன் கறி எப்போ வருவாருங்க? அந்த பிரியாணி வைக்கிற மாஸ்டர் வந்துருவாராக்கு? அந்த சிஸ்வான் நூடுல்ஸ் பண்ணுற அந்த செப்பு வந்துருவாரா? அதுவும் இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த மெனு கார்டில் இத்தனை எழுதி வச்சுருக்கீங்க? பராட்டான்னு மட்டும் முன்னாடியே எழுதி ஓட்ட வேண்டியதானே. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க, நாங்கள் பரோட்டாலாம் வைக்கிறதே இல்லைங்க, வேணா பாருங்கள் பரோட்டா இருக்குதான்னு. ஏம்பா நீ அதைத்தான் திங்க கொடுக்குற, அப்போ அதைத்தானே இருக்குன்னு சொல்ல முடியும். அப்புறம் இந்த பரோட்டா திங்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் சங்கடமெல்லாம் கிடையாதுங்க. இந்த பரோட்டானால டெய்லியும் திங்கிறதுனால என்ன யூஸ்ன்னு சொல்லி போட்டிங்கன்னா தைரியமாக சாப்பிடுவோம்ல. இந்த ஏதோ ஒரு நாள் ஆசைக்கு திங்கலாம். ஆட நான் சொல்லியும் புரியலைங்களா? இந்த பரோட்டாவை பற்றி நம்ம மெட்ராஸில் யாழினின்னு ஒரு உள்ள அழகாக சொல்லியிருக்கு, என்னன்னு கேட்டுவாங்க.
நான் சொல்றதை திரும்ப சொல்றீங்களா?
எங்களையும் திருப்பி சொல்ல சொல்லுதுங்க. கண்ணு சொல்லு கண்ணு, நீ
இப்போ நான் உங்க எல்லாருக்கும் ஹிந்தி சொல்லித்தர போறேன்.
சொல்கிறேன் கண்ணு, நீ சொல்லும்மா.
நான் சொல்றதை திரும்ப சொல்றீங்களா?
அட கண்டிப்பாக சொல்கிறேன், நீ சொல்லு.
ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே
பரோட்டா மட்டும் இங்கே கிடைக்கும். என்ன கண்ணு, கரெக்டாக சொல்லிட்டேனா?
திரும்ப சொல்றேன், ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே.
பரோட்டா மட்டும் இங்கே கிடைக்கும். ஆனால் நம்ம குழந்தை யாழினி பாப்பா அழகாக சொல்கிறாங்க. இது கூட புரிஞ்சுக்க முடியாமல் திருப்பூர்காரங்க 1 கோடியெல்லாம் தரேன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. எனக்கு இந்த நெப்பு 2020ங்க, இதில் ஹிந்தி இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த திருப்பூர்காரங்களுக்கு எதுக்கு ஹிந்தின்னு எனக்கு இன்னும் புரியலைங்க. இந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூர் எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? சொல்லணுமா? பழைய பஸ் ஸ்டாண்டுங்க, அப்புறம் அந்த புஷ்பா தியேட்டருங்க, அதை சுற்றி தாங்க அதுதாங்க திருப்பூர். அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட்டு பக்கம் போனோம்னா அங்கே ஒரு புஷ்பா தியேட்டருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உஷா தியேட்டர் இருக்குங்க. பாலந்தாடி ரைட்டில் போனோம்னா நேராக யூனிவர்சல் தியேட்டரில் தாங்க போய் இடிப்போம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட் திரும்பினீங்க வைங்களா, டைமண்ட் தியேட்டர் இருக்குங்க. வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படம் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அங்கே தான் பார்த்தாராம்மா. அப்படி தாங்க திருப்பூர் இருந்துச்சு. ஹிந்தி இல்லைங்க, பொசுக்குன்னு வெள்ளை வெள்ளையா ஆளுங்க இங்கிலீஷ் பேசிட்டு வந்தாங்களா. Actually we want this kind of t-shirt. Can you able to provide us this kind of t-shirts and briefs, vests, etc., etc.? We will buy it as bulk. We will pay your money through dollar. Palani Murugan கோயில் டாலர் தவிர வேறு எதையும் பார்த்துருக்க மாட்டோமுங்க நாம. திடீர்னு 10 பேர் இங்கிலீஷை பேசிட்டு இங்கிலீஷ்காரங்க வந்தாங்க. புரிஞ்சிச்சோ புரியலோ வெடிச்சுதுங்க திருப்பூர். அப்படியே பரவச்சுங்க. இன்னைக்கு திருப்பூர் எம்மா பெருசு. திருப்பூர் பக்கம் போய் பாருங்க, திருப்பூர்கார் மொத்தமும் வெளிநாட்டுக்காரங்க தான் இருக்கும். கம்பெனிங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியா வச்சிருப்பாங்க. திருப்பூருக்கு திருப்பூருங்கிற பேர் பயன்படுத்துறதை விட குட்டி சப்பான்னு சொன்னது அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கனுங்க. ஆட திருநெல்வேலிக்காரங்க சொல்லுவாங்க, ஏலே என்னல சவ மாதிரி கிடக்க, திருப்பூர் போல பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அட எங்கள் அம்மாலாம் வீட்டில் பாத்திரத்தை விளக்கி போட்டு அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்களா? மொத்தமாக கொண்டு வந்து ஒரு மூட்டையை இறக்கி வச்சுட்டு போவாங்க. அந்த நூலெல்லாம் சிக்கி சிக்கி கிடக்குங்களா, அதெல்லாம் பிரித்து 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 கொடுங்க, ஒரு மிஷின் ஒன்று கொடுக்குறோம், அந்த மிஷினை வச்சு மேட்டு மாதிரி ஒன்று பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவுக்கே திருப்பூரோட வளர்ச்சி பெருமை மிகும் வளர்ச்சி. அது என்ன ஹிந்தியாலையா வந்துச்சு? திருப்பூர்காரங்க நீங்க சொல்றீங்க எங்க பிள்ளைங்க 3 மொழி படிச்சே ஆகணும்னு. தமிழுங்க, தமிழை தவிர பேசுறதுக்கு மட்டும்தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. வந்துச்சுங்க, டாலர்ல தான் இங்கிலீஷ் வந்துச்சு. அம்பிட்டு வளர்ச்சியை பெற்ற நாம தான் ரெண்டே ரெண்டு ஸ்கீமு நம்ம திருப்பூருக்குள்ள வந்துச்சு. ரெண்டே ரெண்டு. யாருனால? அந்த இந்திக்காரங்கனால தான். அந்த 2 இந்திக்காரங்க திருப்பூருக்கு 2 இந்தி ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. பெருசாக ஒன்றுமெல்லாம் இல்லைங்க. டிமானிட்டைசேஷன் சேஷன் என்ன ஆகிப்போச்சுன்னு இந்த 99 லட்ச ரூபா கொடுக்குற எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் ரொம்ப நல்ல ஸ்கீம் ஒன்று வந்துச்சுங்க. இந்த சிஎஸ்டி இருக்குல்லங்க, சிஎஸ்டி வீட்டில் அந்த பனியன் துணி பிரிச்சுக்கிட்டு இருந்த அக்கால இருந்து தைச்சிட்டு இருந்த டெய்லர் வரைக்கும் யாருக்குமே வேலை இல்லாமல் போயிடுச்சுங்க. சும்மா திருப்பூர் பக்கம் போய் எங்க எனக்கு 2 கால் வேலை செய்யாது, கை வேலை என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டா போதுமுங்க, வா வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங்கை போடு, வேலை வாய்ப்பு. அப்பேற்பட்ட திருப்பூரை ஒன்றுமே இல்லாமல் பண்ண இந்த இந்திக்காரங்க அவங்க சொல்கிற நீ எதை வேணா சாப்பிட்டுக்க, ஆனால் பரோட்டா மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிற அந்த இந்திய பரோட்டா எங்கே எழுதியிருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. இதில் எழுதியிருக்கா இல்லையான்னு கேட்குறத விட அங்கே போனால் என்ன கிடைக்கும்னு கேட்டுவாங்க. செஸ்வானுக்கு செஃப் வரல, மாஸ்டர் லீவு, பெப்பர் கிரில்லுக்கு பேதி ஆகி போச்சு, பரோட்டா மட்டும்தான் கிடைக்கும். சொல்லுங்க, பரோட்டா மட்டும் இங்கே கிடைக்கும். பாப்பா அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஹிந்தி மாலும் நஹி ஜாரே.
ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே.
புன்னகையோட ஹாப்பியா ஸ்மைலோட சொல்லிடலாமா? நன்றி, வணக்கம்.